உடல் எடையை குறைய, தேவையற்ற சதையை குறைக்க உதவும் பெருஞ்சீரக லெமன் டீ எப்படி செய்வது என்று பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கும் பெருஞ்சீரக லெமன் டீக்கு தேவையான பொருட்கள்: டீ தூள் ரெண்டு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் சோம்பு ரெண்டு டீஸ்பூன், தேன் தேவையான அளவு, எலுமிச்சை சாறு அரை ஸ்பூன், இஞ்சி சிறிய துண்டு. செய்முறை: இஞ்சியை தோல் சீவி ஒன்றும் பாதியமாக தட்டி வைத்துக் கொள்ளவும். பெருஞ்சீரகத்தை வெறும் வாணலியில் வ வறுத்து கொள்ளவும். ஒரு கப் தண்ணீரை அடுப்பில் வைத்து டீ தூளை போட்டு கொதிக்க விடவும். நன்றாக நன்றாக கொதிக்கும் போது வறுத்த பெருஞ்சீரகம் இஞ்சியை போட்டு அதுவும் சேர்ந்து நன்கு கொதித்த பிறகு இறக்கி வடிகட்டவும். வடிகட்டிய டீயில் தேன் எலுமிச்சை சாறு கலந்து பருகவும். பயன்கள்: எடை குறைப்பதற்கு அருமையான பானம் இது. மேலும் கை கால்களில் காணப்படும் தேவையற்ற சதையை குறைக்கவும் இந்த டீ உதவும். தினமும் காலையில் இந்த டீயை குடித்து வந்தால் விரைவில் நல்ல பலன் கிடைப்பதை காணலாம்.